ஆமா பண்ண இந்த அவ கதையில காட்டு. இங்கே இங்கே சாப்பிட மாட்டாங்க. அது
வச்சுருந்தாங்க.
என்ன மீன் படம்?
எல்லாமே Jaffna விரால், ஓ விரால்.
ஜப்பான்லாம் படம். நிறைய மீன் பிடிச்சிக்க அண்ணா. நாளைக்கு அப்புறம் நாங்களும் யூடியூப்பை விட்டு குவிட் பண்ணிட்டு போற நிலை. நாங்கள் போய் பார்ப்போம் இடத்த. சாரி, ஆங்கிலம் பேசுறவங்களா இருக்கட்டும், மலையாளம், தெலுங்கு, கன்னடம்னு சொல்லி என்ன மொழி பேசுறவங்களும் நம்மளுடைய அந்த சேனல் வீடியோஸ் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
தமிழ் பேசும் மனிதர்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறதுல வந்து சந்தோஷம். இந்த காணொலியில் என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு இடத்தை ஒன்றை காட்டுறோம். வந்து அந்த இடத்த பாருங்க. அப்படியே கேமரா அந்த பக்கம் காட்டுங்க. அப்படியே இது வந்து கனகராயன் குளம்னு சொல்லி சொல்றது. அதாவது இது வந்து கிட்டத்தட்ட இரணைமடு குளத்தோட வந்து ஜாயிண்ட் ஆன ஒரு குளம். இங்கேயும் வந்து குளிக்கக்கூடிய வசதிகள் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் ஆபத்து, அதால வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து குளிக்க போகலை. அப்போ விளங்கிருக்கு நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்? ஆமாங்க, நாங்கள் வந்து குளிக்கிறதுக்கு போக போகிறோம். இப்போ குளிக்கிறதுக்கு மீன்ஸ் எங்கே குளிக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாய்க்காலில் குளிக்க போகிறோம். இப்போ கிட்டத்தட்ட நான் வந்து கிளிநொச்சியில் வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து இங்கே வேலை செஞ்சு கொண்டிருக்கேன். ஆனால் எனக்குமே இந்த இடம் வந்து புதுசு. நான் ஒரு டைம் தான் வந்து இது வரைக்கும் அங்கே வந்து விசிட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து என்னத்துக்காக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட சேர்ந்து இன்றைக்கு இணைஞ்சிருக்காரு டி கோட் சேனல். அதையும் வந்து நீங்கள் வீடியோவில் வந்து தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தெரியும். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவிலையும் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் அங்கே போயிட்டு வந்து வாய்க்காலில் வந்து குளிச்ச ஒரு வீடியோ வந்து எடுக்க போகிறோம். அப்படி இல்லை இப்போ நாங்கள் போகிற டைமில் வந்து அங்கே தண்ணி இல்லை, குளிக்க இயலாது அப்படின்னு சொல்லி போகிற பட்சத்தில் வந்து நான் ஆப்ஷனில் வந்து ஒரு டூ த்ரீ பிளேஸ் சின்ன சின்ன இடமா வந்து வச்சிருக்கேன். அந்த இடங்களை வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து காட்ட போகிறோம். அப்போ கட்டாயம் ஆல்மோஸ்ட் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பர்டிகுலர் சைட்லேருந்து இருக்கிறதால உங்களுக்கு இந்த இடங்கள்லாம் வந்து புதுசாக தான் இருக்கும் கட்டாயம். அதனால் காணொலியை தொடர்ச்சியாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்கள். அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த போகிற ரோட்டு எல்லாமே உண்மையிலே வந்து வேறு லெவலில் இருக்கும். என்னென்னு சொன்னால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை எழில் மிஞ்சுறது தான் வந்து கிளிநொச்சி வேறு லெவலில் இருக்கும். இங்கே இடங்கள் எல்லாம் வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு சுற்றி சுற்றி காட்ட போகிறோம். தொடர்ச்சியாக வந்து காணொலியை பாருங்கள். எங்களுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக தான் இப்போ போக போகிறோம். நம்ம வந்து கிட்டத்தட்ட இதை எப்படி போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரணைமடு குளத்துக்கு வந்து வார வழியால் வந்து ஒரு ஆமி கேம்ப் இருக்கும். அந்த ஆமி கேம்ப் பக்கம் வந்து லெஃப்ட் சைடில் ஒரு ஒழுங்கை போகும். இந்த அப்போ போகிற மாதிரி ஒரு ஒழுங்கை போகும். அந்த ஒழுங்கைக்கால ஒரு குறிப்பிட்ட தூரம் போன முடிச்சு சொன்னால் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அந்த குளிக்கிற வாய்க்காலை வந்து. அப்போ அந்த இடத்த நோக்கி தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கோம். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம அந்த இடத்த போயிடுவோம். அதுக்கு போனதுக்கப்புறம் தண்ணி இருக்குதா இல்லை எங்களுக்கு பெரிய ட்விஸ்ட் இருக்குதா எல்லாத்தையும் வந்து நமக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். காணொலியை தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் என்ன நடக்குதுன்றதை வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் சொன்ன இடத்துக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த இடம். ஆனால் வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து எதிர்பார்த்தது போல் வந்து தண்ணி இதுக்குள்ளே வந்து இல்லை. அதில் வந்து நாங்கள் வந்து பிளான் பி பிளான் சி வச்சிருக்கோம். அதையும் வந்து போய் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் கூட ஒரு அப்டேட் ஒன்று கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து டி கோட் சேனல் வந்து நினைச்சிருக்காரு.
யாரு வரக்குள்ளே வரக்குள்ளே நான் ஓ ஓ
ஆல்ரெடி சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டேன் நம்ம. அப்போ அவரும் வந்து நம்மளோட தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருடைய ஃப்ரெண்டும் வந்து வீடியோ எடுத்து கொண்டிருக்காரு நம்மளுக்காக. தொடர்ச்சியாக வந்து காணொலியை பாருங்க. உங்களுக்காக இந்த இடம் ஃபெயிலியர் ஆனதால அடுத்த இடத்துக்கு போகிறோம். அப்போ வந்து அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல காட்டுறதோட வந்து நம்ம சேனலில் கூட இன்னொரு அப்டேட் ஒன்றும் உங்களுக்கு வந்து சொல்றதுக்கு இருக்கும். அந்த அப்டேட் என்ன, அது மட்டும் இல்லாமல் என்ன இடத்துக்கு போகிறோம்ன்றதை வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் பார்க்கணுமான்னு சொல்லி சொன்னால் நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியும் வச்சுக்கொள்ளுங்க. அவர் வந்து காணொலி வந்து தொடர்ச்சியாக பாருங்க. உண்மையிலே ரொம்பவே தூரம் வந்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் இந்த இடத்துக்காக நம்ம வந்து வந்திருக்கோம். ட்ராவல் பண்ணி எங்களுக்கு ஏமாற்றம் தான் வந்து மிஞ்சிருக்குது என்ன. அப்படி இருந்தாலும் மனம் தளரா வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சில இடங்களை காட்டணுமன்றதுக்காகவே தொடர்ச்சியாக வந்து இன்னும் ஒரு அஞ்சு பத்து கிலோமீட்டர் வந்து பயணித்து வட்டகச்சி என்ற இடத்துக்கு வந்து நமக்கு வந்து போக போகிறோம்.
அதான் அப்டேட்டு.
அதான் அப்டேட் இல்லை, அப்டேட் வந்து நம்ம அந்த இடத்துல போய் தான் நம்ம சொல்ல போகிறோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அது உங்களுக்குமே வந்து தெரிஞ்சிருக்காது என்ன சொல்லி அவர்த்த வச்சு தான் நான் சொல்ல போகிறேன்.
ஆஹா, ஏதோ சம்பவம் இருக்கு அப்ப.
ஆல்ரெடி நான் போய் விசிட் பண்ணி சின்ன சின்ன கிளிப்ஸ் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன்.
ம்
அதுவும் எங்களுக்கு வெயில் கூட இருக்கிறதால அந்த இடத்துக்கு இப்போ போக முடியுமான்னு எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் இந்த வீடியோவில் உங்களுக்கு அநேகம்
இப்போ ஓகே தானே?
வெடியா வந்து பாத்தீங்கன்னா வந்து வந்துட்டோம், நான் கிட்ட வந்தாச்சு. இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இதுக்கு மேலே போற பாதை தான் கொஞ்சம் வந்து பிரச்சனை இருக்க போது அங்கே ஆல்ரெடி நெருப்பும் வச்சுட்டாங்க. நம்ம வந்து கொஞ்சம் அவதானமாக தான் வரணுமே. இடங்களும் வந்து கொஞ்சம் டேஞ்சரான இடங்கள் தான், விழக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் தான்.
இப்படியான சிக்கலான இடங்களுக்கெல்லாம் நம்ம வந்து போக வேண்டி வரப்போதுனே. இது நாங்கள் ஆல்ரெடி வரக்குள்ள வந்து இப்படி இல்லை. இப்போ வயல் வெட்டெல்லாம் முடிஞ்சு டிராக்டர்லாம் ஓடி இருக்கிறதால வந்து கடும் மோசமாக இருக்குது. கிட்டத்தட்ட இந்த காடை வந்து தாண்டறதுக்கு முன்னுக்கு ஒரு வாய்க்கால் இருக்குது. இந்த வாய்க்காலை கடந்து தான் நம்ம வந்து போகணும். அதையும் வந்து இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்படி வந்து தொடர்ச்சியாக வந்து போக போகிறோம். அப்டேட்டும் வந்து வரப்போகுது. என்ன அப்டேட்டுன்றதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் இதோட திருப்பி திருப்பி சொல்கிறோம், நம்மளோட வீடியோஸை வந்து தொடர்ச்சியாக வந்து பாருங்கள். இந்த காட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்கு வந்து அந்த அப்டேட்டை வந்து தரப்போகிறேன் நான் இப்போ உங்களுக்கு. ஓகே, இப்போ போயிடுவாங்க உங்களுக்கு. அது ஆல்ரெடி இடத்துக்கு வந்து ரீச் ஆகிட்டார். பாருங்க ஐயா எப்படி இருக்குதுன்னு சொல்லி பாருங்க, வேற லெவலில் இருக்குதுண்ணே. இங்கே நம்மளுக்கு சமையல் காணொலி ஒன்று செஞ்சாலும் நல்லா இருக்குமெண்ணே. எங்களுக்கு ஒரு பிளான் ஒன்று இருக்குது, இப்படியான இடங்கள்ல வந்து சமைச்சு சாப்பிடணும் ஒரு பிளான் ஒன்று இருக்குது. நாங்கள் நிற்க போகிற இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள வந்து ஒரு சமையல் காணொலியும் உங்களுக்கு வந்து வரப்போகுது. அது என்ன சமையல் செய்யணும்னு சொல்லி யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறப்ப வந்து எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் கேட்குற காணொலியை வந்து நாங்கள் சாரத்துக்கு ரெடியாக இருக்கோம். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் சமைக்கிறதை தான் நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். அதில் கட்டாயம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு வந்து சப்போர்ட் உண்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ஏமாற்றம் ஒன்று வந்தது தானே, அதை எது இந்த இடத்துல தண்ணி இருக்கும்னு சொன்னால் இதுக்கெல்லாம தண்ணி வளைஞ்சி இந்த தண்ணியை கடந்து தான் நம்ம நாங்களை போக வேண்டி இருந்திருக்கும்.
ம் ம் நல்ல
நாங்கள் வர டைம்ல தண்ணி குறைவா இருந்தது, இன்றைக்கு தண்ணியே இல்லை நம்மளுக்கு.
அது சரி. இல்லை.
நம்ம இப்போ வந்து இது எப்படி இருக்கணும் இந்த பாதையை காட்டுங்க, இதை கடந்தா நம்ம வந்து போகிறோம் அங்கால பக்கம் போயிட்டு வந்து காட்டுவோம்.
ம் ஓகே.
யானைகள் எல்லாம் இருக்குது அங்கால பக்கம்.
ஸோ பாருங்க என்ன
பாதையை பாருங்க எப்படி இருக்கேன்னு சொல்லி. முன்னுக்கு போவோம். ஒரு ஐயோட சைக்கிளை தூக்கி கொண்டு நாங்கள் போய் பார்ப்போம். இடத்த என்ன அது சுடியெல்லாம் கிடக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே வந்தாச்சு. அங்கால வந்து ஒரு அண்ணன் ஒரு ஆள் இருக்காரு. அவர் வந்து வீடியோ எடுக்கிறது விரும்புறாரு தெரியல. அவருடைய நம்ம வந்து போய் கதைப்போம், அவர் என்ன செய்யறாருன்னு சொல்லி கேட்போம். நம்ம மீன் பிடிக்கிறாருன்னு சொல்லி நினைக்கிறேன். இடங்கள் தான் வேறு லெவலில் இருக்குது. ஏன்னா உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. இந்த அவ கதையில காட்டு இங்கே ஐயோ இது எவ்வளோ தவளைகள் இருக்குது. இந்த மரத்தை பார்த்தீங்களா எப்படி நிறைய பாட்டை இருக்குது, ரெண்டு பாட்டை இருக்குது. இது என்னன்னா பெட்டிய பத்தையா தான் இருக்குது. பயங்கரமான்னு சொல்றதை விட எங்களுக்கு நல்லா இருக்குது பாக்குறதுக்கு உண்மையிலே. இந்த இடங்கள், இந்த பின்னுக்கு அந்த குருவிட சத்தங்கள்லாம் அவங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன். அங்கே அண்ணாவரால் வந்து அண்ணாவரால் வந்து மீன் பிடிச்சி கொண்டிருக்காரு. போயிட்டு பார்ப்போம் அவருடைய வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வயல்வெளி தான். வயல்வெளி தானே. அங்கே வந்து ஒரு தென்னந்தோப்பு இருக்குது, அங்கே பனை மரங்கள் இருக்குதா. யானைகள் முதல் வாரது இப்போ இங்கே பக்கம் யானை இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யானை எல்லாம் வந்து ஒரு பக்கம் ஓட்டி கொண்டு வேற காட்டுக்குள்ள ஓட்டாச்சுன்னு சொல்லி. பரம்பலத்தை இங்கே இருக்கும். நம்ம பரம்பலை நல்லா கட்டிட்டு நமக்கு வந்து பரங்காபலாரம் சுடுறதுக்கு வந்து ஆமா பனம்பழம் பனங்காப்பலாரம் சுடுற வீடியோ ஒன்றும் வாரத்துக்கு இருக்குது நம்ம சேனல்ல. கட்ட இப்போ வந்து கிட்டத்தட்ட நாங்கள் வந்து சறுக்குன்ற காரணத்தால வந்து போரல் பக்கத்தில் நாங்கள் வந்து போய் கொண்டிருக்கோம். அதில் போயிட்டு அவர் வந்து மீன் பிடிக்காரு, மீன் பிடிச்சிருக்காரு இல்லைன்றதை நம்ம வந்து பார்ப்போம். சரியா, நம்ம ஒரு நாளைக்கு மீன் பிடிக்கிறதுக்கு வர்றதுக்கு ட்ரை ஒன்று கொடுப்போம்.
வேற வழி இல்லையா? இதுக்குள்ள போயிடலாம். அது முள்ளுடா.
மட்டக்களப்பு நான் இங்கே இருக்கேன் நாங்கள் வச்சுல இவங்க மட்டக்களப்பு வந்து வந்திருக்காங்க. நாங்கள் இங்கே கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள் செய்கிறது. இப்போ நாங்கள் இதுக்குள்ள ஒரு வீடு ஒன்று செஞ்சு நாங்கள். அப்போ நான் இங்கே வாரேன் முதல். அப்போ இவங்களையும் கூட்டி எடுத்து வந்தேன். நான் தண்ணி அடிக்க மாட்டேன் பார்த்தேன்னா தண்ணி இல்லை இன்றைக்கு.
முதல் இது வத்திட்டு இப்போ இல்லாட்டி மழை டைம் அண்டைக்குள்ள தள்ளி பாயும் முழங்கு தானே உங்களுக்கு மூடி பாயும் குறைவு.
பத்தி தானே அள்ளி வாயும். ஓ ம் இங்கே யானை போய் வாரா நல்லி அங்கே
யானை மேற்கரை ஐயன் கோயில் அந்த சைட் யானை தான் குறைவு.
ம் ம்
ஆனால் வரும் வட்டி சீசன் அப்படி இன்றைக்குள்ள வராது
இப்போ வெட்டி முடிஞ்சுதானே? இப்போ இது வருமா?
குறைவு.
இனி குறைவானே?
சென்னையில் அதுகள் அப்படி புழக்கம் இல்லாட்டி வரும்.
ஆ இப்போ இங்கே இதில் இப்போ இரவையில் வந்து தங்கி ரெண்டாயிரம் பிரச்சனை வருமா இங்கே?
பிரச்சனை என்னன்னா இங்கே பொசிஷன் எடுக்கணும்.
ஆ
இது ஆடிய சபையில் இருப்பினா தானே அவைகள்ட்ட பெர்மிஷன் எடுக்கணும்.
ஆமாம், அடுத்தது நிற்கலாம் நான் வந்து.
எடுத்தா நிற்கலாம்.
ஆ ரைட் ரைட்டு.
பெரும்பாலும் காடண்டி நிற்கிறதுக்கு விட மாட்டாங்க.
ஆ
இந்த ஒரு மணிக்குள்ள காய்ச்சி ஒரு கூட எடுத்து நிற்கலாம், வந்து பார்த்து வந்துட்டு போகலாம். காடு வழி நிற்க விட மாட்டாங்க.
விட மாட்டாங்க. ஆ
ஐயங்கோயில் மேற்கர அங்கால காடு
ஆ ஆ.
இது இங்கால பண்ணாங்க.
நீங்கள் உடனே வாரது இதுக்குள்ள மீன் பிடிக்க வரேன் தானே?
ஓ இங்கே நாங்கள் பிறந்தோங்க. ஓ இருந்தாங்க
ஆ என்ன மீன் படம்?
எல்லாமே கேட்பாங்க. விரால் ஓ விரால் ஓ இதை நம்ம பண்ணி இதெல்லாம் நம்ம இது நம்ம பண்ணி கிளிநொச்சி வந்து கிளிநொச்சி குளத்தால குளிக்கிறது.
ஜப்பான்லாம் படம் என்ன? இரண்டு மட்டும் இந்த வர தண்ணி இதெல்லாம் அப்படி. சரி வாங்க, அவர் அவர் பார்ப்போம், மீனை பார்ப்போம். மீன் பிடிச்சிக்கிறான் அண்ணா, பார்ப்போம் பிடிக்க என்ன மீன் பிடிச்சிக்கிறான்ட்டு. அண்ணா வணக்கம். என்ன மீன் பட்டிருக்கி
மீன் பேக் இந்த இருக்கு, இந்த இருக்கு, இதுக்குள்ள மீன் இருக்கு.
பார்க்கமா?
தரங்கண்ணா.
நம்ம கழுத்தின்னு சொல்லி சொல்லுவோம் தானே, அது இங்கே கிளறு வந்துவாங்க.
ஓ கிணறு.
ம் இங்கே சாப்பிட மாட்டாங்க. அது நிறைய மீன் பிடிச்சிக்கிறான் அண்ணா. இந்த இதெல்லாம்
ஆமாம். ஓ இருக்கு.
ஓ உங்களாம் அது நாங்கள் எடுத்துட்டு போக முடியாது. நாங்கள்
<laughs>
இல்லடா, வேற இதுக்குள்ள சைக்கிள் இருக்கேன். அப்புறம் இங்கே ஆட்கள் இருக்காங்க உள்ளுக்குள்ள. ஓ ஆ இல்லை, அவரது வரல, கொஞ்சம் தள்ளி தான் நிற்க கூடாது. ஓகே, இப்போ வந்து நம்மளோட அப்டேட்டுக்கான நேரம். என்ன அப்டேட்டுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து என்னடா சம்மந்தம் இல்லாமல் ஒரு காட்டுக்குள்ளே போய் சுற்றி காட்டுறாங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து நினச்சிருக்கலாம். என்னத்துக்காக இந்த இடத்த சுற்றி காட்டுறேன்னு சொல்லி சொன்னால் அதையும் சொல்கிறேன். அதில் வந்து என்ன அப்டேட்டுன்றதையும் நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அப்டேட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நாம வந்து புதுசாக ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதாவது ஆல்மோஸ்ட் ஓப்பன் பண்ணி ரெண்டு மூணு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். அப்போ வந்து எங்களோட ஆர் ஃபோர் ஆர் ஃபோருக்குரிய நாலு பேர் மட்டும்தான் வந்து அதுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கோம் ஆல்ரெடி. அந்த அந்த சேனலில் வந்து என்ன வீடியோஸ் வரப்போகுதுன்றதை காட்டுறதுக்கு தான் வந்து இந்த இடத்துக்கு வந்து வந்திருக்கோம். அதாவது மாசத்துக்கு ஒரு வீடியோ தான் வந்து அந்த சேனலில் வந்து உங்களுக்காக நாங்கள் வந்து அப்லோட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டாண்டர்டில் அந்த வீடியோஸ் வந்து இருக்கும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ், சிங்களம், அதை தவிர்த்து சாரி ஆங்கிலம் பேசுகிறவங்களா இருக்கட்டும், மலையாளம், தெலுங்கு, கன்னடம்னு சொல்லி என்ன மொழி பேசுகிறவங்களும் நம்மளுடைய அந்த சேனல் வீடியோஸ் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஏஎஸ்எம்ஆர் கேம்பிங் வீடியோஸ் தான் வந்து அந்த சேனலில் வந்து நம்ம போட போகிறோம். எனக்கு ரொம்பவே ஆசை. அதுக்காக நான் பத்து வச்ச லொக்கேஷன் தான் இந்த லொக்கேஷன். இது இந்த லொக்கேஷனில் வந்து குறிப்பிட்ட வீடியோஸ் வந்து எடுக்கிறதுக்கு எல்லா பிளானும் போட்டாச்சு. அதுக்குரிய டைம் வந்து வேற அந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகி முதலாவது வீடியோ வந்து அதில் வந்து அப்லோட் பண்ணுவோம். அதுக்கான அப்டேட் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் இந்த வீடியோக்களுக்கு நம்மளோட அந்த சேனலுக்குரிய லிங்கையும் வந்து நான் வந்து உங்களுக்கு கொடுத்து விடுவேன். முடிஞ்சவங்க என்ன வந்து பிடிச்சவங்க அந்த சேனலையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் போட்ட உடனே உங்களுக்கு வீடியோஸ் எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காம வந்து அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வழக்கமாக நம்ம எடுக்கிற மாதிரி இருக்காது அந்த வீடியோ, வேறு லெவலில் எஃபோர்ட் போட்டு நம்ம வந்து அந்த வீடியோஸ் வந்து எடுக்க போகிறோம். அப்படி ஏஎஸ்எம்ஆர் கேமிங் வீடியோஸ் சம்மந்தமாக வந்து அறிவுகள் இருந்து அதுக்காக வந்து சில சில விஷயங்கள் வந்து எங்களுக்கு தேவைப்படுது. அதெல்லாம் வந்து நாங்கள் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு தான் அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து போட போகிறோம். அது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ரெகுலராக உங்களுக்கு வீடியோஸ் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முக்கியமாக வந்து சொல்ல வேண்டிய அப்டேட்டை வந்து சொல்லியாச்சு. காணொலியும் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த காணொலி பிடிச்சா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. வீடியோஸ் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பார்க்குறதால வந்து எந்த ஒரு உங்களுக்கு வந்து ஒரு இழப்பும் வந்து வரப்போகிறது இல்லைன்னா, நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். அதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. அப்போ தான் ரெகுலராக வீடியோஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் குறிப்பிட்ட நாளைக்கு அப்புறம் நாங்களும் யூடியூப்பை விட்டு குவிட் பண்ணிட்டு போகிற நிலைமை தான் வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு பாருங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. டாடா.